ஜெய் சீதாராம். அடியேன் பாதுகாதாசன். வடுவூர் வடபாதியில் நடுத்தருவில் கைலம் வீட்டு வகரா சேர்ந்த காமாட்சி அம்மன் கோயிலில் ராமாயணம் ஒரு பேஜாவது ராமாயணம் படிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு உட்காந்து ராமாயணம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். டெய்லி ஒரு பேஜ். இந்த கைலமட்டு மாரியம்மானுடைய வாசலில் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அம்மா மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வெளியில் காத்துட்ருக்குறாங்க. காலபைரவர்லாம் அவருடைய ஆசீர்வாதத்தெல்லாம் அதுதான் என்ன இங்கே ராமாயணம் படிக்க இழுத்துட்டு வருவா. அப்புறம் அந்த இதுவளுக்காகவும் நான் வரேன். ஆஞ்சநேயர் வருவார்னு இங்கே ரொட்டி மிட்டாயெல்லாம் வச்சா இது வந்து உட்காந்துருக்குதுவோ. ஜெய் சீதாராம். இன்றைக்கி ராமாயணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வம்சம். ஒவ்வொரு வம்சத்தில் ஒவ்வொருத்தர் தோன்றுவாங்க, நல்ல மனிதர்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒரு வம்சத்தில் இன்னொருத்தர் தோன்றுவாங்க. அப்படியே இந்த நன்மை நல்ல குணங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும். திடீர்னு பார்த்தா அப்புறம் கெட்ட தீய குணம் உள்ளவங்க ஒருத்தவங்க தோன்றுவாங்க, அந்த வம்சத்தில் தோன்றுவாங்க. ஐயோ, இப்படி குறிப்பிட்ட குடும்பத்தில் இப்படி ஒருத்தன் பிறந்து வீணாக்கி விட்டானே, அந்த வம்சத்து பேரே கெடுத்து விட்டானே அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்தா அந்த வம்சத்துலேருந்து இன்னொருத்தன் தோன்றுவாங்க, ஒரு நல்லவன் தோன்றி அந்த குடும்பத்து பேரை நிலைநாட்டுவாங்க. அட அப்பா, அவனுக்கு இப்படி ஒரு பிள்ளையா அப்படின்னு தோன்றுவாங்க. இந்த மாதிரி வம்ச வழி வழி வழியாக அதோடைய நற்பலன்கள் தீய பலன்களும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து ரிசர்ச் பண்ணுறதுன்னா ரொம்ப கஷ்டம்தான், நம்மளால் கணிக்க முடியாது. இது வந்து இது ஒரு சயின்டிஃபிக்கட்டும் சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒரு குணம் இருக்குது, நல்ல குணம் இருக்குது அப்படின்னா அவர் பையனுக்கு அந்த நல்ல குணம் இருக்காது. இப்போ நான் ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் அப்பா அம்மா இருக்கிறாங்க. அப்பாவுக்கு வந்து சூப்பர் டைப்பு, நல்ல குணம், அருமையான குணங்கள். அந்த அவருக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு அவர் அப்பாருடைய குணம் இல்லை, அவங்க அம்மா சைடு வந்த குணம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்க அப்பாவுக்கு உள்ள அந்த நல்ல குணங்கள் எதுவுமே இல்லை. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு பையனுக்கு அம்மாவுடைய நல்ல குணங்கள்லாம் அந்த பையனுக்கு இருக்குது, அப்பாவுடைய தீய குணங்கள்லாம் அந்த பையனுக்கு இல்லை. இது எப்படி கால்குலேஷன் பண்ணுறது? அதுதான். சரி, இப்போ இந்த அப்பாவுக்கு நல்ல, இப்போ இந்த பொண்ணோட அப்பாவுக்கு நல்ல குணங்கள்லாம் இருக்குது. இப்போ அந்த அப்பாருக்கு பிறக்கிற குழந்த அந்த பொண்ணுக்கு நல்ல குணங்கள், அப்படிப்பட்ட அந்த குணங்கள்லாம் இல்லை, அவங்க அப்பாவுடைய குணங்கள்லாம் இல்லை, ஆப்போனண்ட்டாக கரடு முரடான குணங்கள்லாம் இருக்குது. இப்போ அதுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த தாத்தாவுடைய குணங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ தாத்தாவுடைய குணங்கள் இந்த பொண்ணுக்கு பிறக்கிற அந்த குழந்தைக்கு வரது வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி தான் குணங்கள் வந்து மாறி மாறி பிறந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த வம்ச வழியிலே யாரோ ஒருத்தருக்கு அது போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி இப்போ இந்த குணங்களை வந்து நம்ம சீர்படுத்துறதுனால பின்னாடி வர்ற வம்சத்துக்கு அது அப்படியே பேக்ரவுண்டாக மாறும், பேஸ்மட்டமாக இருக்கும். எப்போயுமே ஒரு வீடுன்னு இருந்துச்சுன்னா அது ஒரு நல்ல பேஸ்மட்டமாக இருந்தால் எப்படி வேணாலும் வீடு கட்டிட்டு வரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பேஸ்மட்டம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம பேக்ரவுண்டை வந்து நல்ல விதமாக போட்டால் மட்டும்தான் அடுத்த வர்ற சந்ததியினருக்கு. அது மாதிரி அந்த ராமாயணத்தில் ராமர் வந்து பிறந்திருக்கிறார், மகாவிஷ்ணுவே அந்த குடும்பத்தில் வந்து பிறந்திருக்கிறார் அப்படின்னா அப்போ அந்த பேக்ரவுண்டு எவ்வளோ பெருசு, எவ்வளோ நல்ல விதமான செயல்களை செஞ்சவங்களா இருப்பாங்க. கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தவங்க எவ்வளோ பிறகு அந்த வம்சத்தில் ஒருத்தவங்க ஒவ்வொரு மண்ணும் ஒரு மண்ணை விட்டு ஒரு மண்ணை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நல்ல செயல்லாம் செஞ்சுருப்பாங்க. பரதன் இந்த கண்டத்தை ஆண்டதே இந்த பரத கண்டம்னு சொல்கிறாங்கல்ல. லட்சுமணன் தம்பி பரதன், ராமர் தம்பி பரதன், அந்த பேர் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு பரதன் இருந்தார். அதனால தான் அதுக்கு பேர் பாரதம் அப்படின்னு சொல்லி பரத கண்டம். அந்த பரதன் ஆண்டதுனால அப்படி ஒரு மன்னன் வாழ்ந்திருக்கிறார். அந்த மாதிரி பெரிய மகான்கள்லாம் அந்த பூமியை ராமர் வம்சத்தில் வந்து அவங்க வாழ்ந்துருக்கிறாங்க. இந்த கடல் தோன்றினதே ராமருடைய குடும்பத்தினால தான். சகரன் இந்த கடலில் தோன்றினதே ராமபெருமானுடைய அந்த குடும்பத்திலே உள்ளவங்க 60,000 பேர் போய் எல்லா இடத்தையும் நோண்டி ஒரு குதிரையை தேட போகும்போது நோண்டி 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 பள்ளமாக்கி அதை கடலை உருவாக்குனது. அந்த மாதிரி நல்ல செயல்கள் செஞ்சு வச்சுட்டு இந்த கங்கையை கொண்டுட்டு வந்து இன்றைக்கி நம்ம எல்லாரும் இந்த தண்ணி கங்கையில் குளிக்கிறோம், புனிதமாகறோம். அந்த மாதிரி நல்ல செயல்கள் செஞ்சுட்டோம். அதெல்லாம் இல்லாமல் காலங்கள் நிலைச்சி நிற்கிற அளவுக்கு ஒரு செயல் பெரிய பேஸ்மட்டமாக அந்த குடும்பத்துக்கு போட்டு வச்சுட்டு போயிடுறாரு. பின்னாடி வர்றாரு. என்ன பேஸ்மட்டம் அப்படின்னா, ராமபெருமான் சத்தியத்தை கடைபிடிச்சி, ஏகபத்தினி விரதத்தை கடைபிடிச்சி, சீதா பிராட்டி பத்தினி விரதத்தை கடைபிடிச்சி, தன் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய அனைத்து செயல்களையும் செஞ்சு அந்த வீட்டு பொண்ணாக இருந்து ஒரு பொண்ணு எப்படி வாழணும் அப்படிங்கிறது சீதா பிராட்டி உதாரணமாக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. எல்லாரையும் அனுசரித்து எவ்வளோ ஆசை வார்த்தை காட்டினாலும் அதுக்கு மயங்காமல், எப்படி நீ என்னத்ததுனாலும் என் புருஷன் எனக்காக வருவான் அப்படின்னு உயிரை கையில் பிடிச்சிட்டு ஒரு துரும்பு எடுத்து போட்டு நின்னாங்கல்ல, அதுதான் அந்த பெண் தெய்வம். இன்றைக்கி பெண் தெய்வமாக நான் ஏன் கொண்டாடுறோம் சீதா பிராட்டியை? அவ்வளோ எப்படி இருந்தாலும் எனக்கு நீ எல்லா ஆசை வார்த்தை காட்டினாலும் எனக்கு தேவையில்லை. அவன் கொண்டாந்து நகையை கொண்டாந்து கொட்டுறான், உலகத்தையும் இந்த அரண்மனையே உனக்கு எழுதி வைக்கிறாங்கிறான், நீ தான் பட்டரசிங்கிறான், எவ்வளோ ஆசை வார்த்தை காட்டினாலும் போடா இந்த தூசி தமம்டா நீ அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதான் அஷ்ட கன்னிமார்களில் சீதா பிராட்டியும் ஒருத்தங்க நிலச்சி நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவ்வளோ உறுதி, மன உறுதியோடு இருந்தது. ஏன்னா நமக்கு ஒன்றை விட ஒன்று பெட்டராக தெரியும். அப்படி பெட்டராக தெரிஞ்சு மனசு மாறிடக்கூடாது. ஒன்று தான் பெட்டராக தெரியும், அது நல்லதோ கெட்டதோ அதுதான் என் வாழ்க்கை, என் ஃபோக்கஸ் இதுதான் அப்படின்னு. இந்த பிறவியில் இல்லை சீதா பிராட்டி, இதுக்கு முன்னாடியே பெண் தெய்வமாக அதுக்கு முன்னாடி ஒரு பிறவியில் பிறந்து ராவணன் கையால் முடியை பிடிச்சிட்டாங்கிறதுக்காக அந்த முடியே வெட்டிக்கிட்டு தன்னை தானே அழிச்சிக்கிட்டு மகாவிஷ்ணுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தவத்தில் இருந்தாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் யாரை யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், யார் யார் கூட வேணாலும் வாழலாம், அப்படியெல்லாம் கிடையாது. சில பேர் மன உறுதியோட நல்ல இதோட நல்ல இடத்துல போய் வாழணும், நல்ல செய்யணும் அப்படியெல்லாம் சில பேர் மன சங்கல்பம் பண்ணிட்டுலாம் சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி சீதா பிராட்டி மகாவிஷ்ணுவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி தவம் இருந்து அதுக்கப்புறம் தன்னை அழிச்சிக்கிட்டு திரும்ப வந்து பிறந்து அதே மாதிரி கரம் பிடிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எவ்வளோ மன வைராக்கியம். அந்த மாதிரி பெண்கள் என்னன்னா மன உறுதியோட, பெண்களுக்கு இயற்கையாகவே மன வலிமை உண்டு. அதில் அவங்க இன்னும் கற்றுக்க வேண்டிய விஷயம் இந்த சீதா பிராட்டிகிட்ட நேர்கொண்ட பார்வை இதுதான், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத. அதேமாரி ஆண்கள் கற்றுக்க வேண்டியதுக்கு உதாரணமாக ராமபெருமான் வாழ்ந்துட்டே காட்டி விட்டார். மண்டோதரியமாக நடந்து வரும்போது அந்த நிழலை கூட மிதிக்காமல் எழுந்திரிச்சு போய் ஓரமாக நிற்கிறார். அந்த அளவுக்கு ஒழுக்கத்தோடு வாழ்ந்து, அதனால தான் ஏகபத்தினி விரதன் அப்படின்னா நீ ராமர் தான். சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைபிடிச்சி எல்லாத்தையும் பொறுமையாக பார்த்துக்கிட்டு தாய் சொல் தந்தை சொல்லுக்கு இணங்க எது சொன்ன அவங்க பெரியோர்கள் மூத்தவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற அந்த குணங்கள் எல்லாம் வளர்த்துக்கிட்டு சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்தவர். இப்படியெல்லாம் வாழ்ந்ததுனால இப்போ இன்றைக்கி அவங்க போயிட்டாங்க. நம்ம நினைக்கிறோம் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க, அவங்கள போயிட்டாங்க, அப்படியெல்லாம் கடைபிடிச்சதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவங்க தான் போயிட்டாங்களே. ஆனால் அவங்க தான் இறந்துருக்காங்க தவிர, அவங்க தான் இந்த உலகத்தை விட்டு போயிருக்காங்களே தவிர, அவங்க செய்த நல்ல செயல் ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் அணு அணு அணுவாக இருந்து வாழ்ந்துட்டு இருக்கு. இப்போ இன்றைக்கி நான் ராமரை வணங்குறேன். இது வரைக்கும் சுய ஒழுக்கத்தோடு அந்த ராமபெருமானை நான் வச்சுருக்கிறேன். இது வரைக்கும் தான். இதுக்கப்புறம் அந்த ராமபெருமானை காப்பாற்றணும். இது வரைக்கும் வச்சிருக்கிறாருன்னா அந்த ராமபெருமானுடைய அந்த அனுகிரகம் இருந்தவாசி தான் என்னை இவ்வளோ ஆபத்துலேயும் நான் கடந்து வந்த பாதையெல்லாம் அவ்வளோ கரடு முரடான பாதைகள், கொஞ்சமா நஞ்சமா. நான் தங்கியிருந்த இடம் ஒவ்வொரு இடத்துலையும் தவறுதலாக என்ன நானே இழந்துக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு கிடைச்சும் அதுலேருந்தெல்லாம் என்னை காப்பாற்றி இந்த ராமநாமம் தான் என்னை காப்பாற்றி கொண்டு வந்துச்சு. எவ்வளவோ அவமானங்கள், எவ்வளவோ அசிங்கங்கள், என்னை நிறைய பேர் கேலி கிண்டல்லாம் இதெல்லாம் காப்பாற்றி என்னை எப்படி கொண்டு வந்து அந்த ராம நாமம் தான். அப்போ என் உடம்புல அந்த ராமநாமம் இருந்திருக்கு. என் உடம்புல அந்த ராமனுடைய அந்த அணுக்கள் இருந்த வாசி தானே என்னை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கு. அந்த ராமபெருமானுடைய விஷயத்தை நான் கடைப்பிடிக்கிறேன்னா அப்போ அவருடைய ஏதோ ஒரு செல்கள் என் உடம்புக்குள்ளே இருந்து தானே செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அவர் கேள்வி அப்படி செயல்படுத்தின வாசி தான் அவ்வளோ பிரச்சனை இருந்தும் நிறையா என்ன சொல்ல, இதை கொஞ்சம் ஓப்பனாலாம் சொல்ல முடியாது. என்னை நானே தவறான வழியில் போய் விழுவாமல் பொக்கிஷம் மாதிரி பகவான் ராமபெருமான் என்னை காப்பாற்றி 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 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காப்பாற்றி, என்ன மட்டும் இல்லை, என்ன மாதிரி இன்னும் எத்தனையோ ராம பக்தர்களை இந்த ராமபெருமான், ஆஞ்சநேயர், பரத, சத்ருகன்லாம் கூடயே இருந்து காப்பாற்றி காப்பாற்றி கொண்டுட்டு வருவாங்க. காப்பாற்றுறதுன்னா என்ன, சில மனிதர்களை அங்கங்கே கொண்டு வச்சு அவங்க ரூபமாக அப்படி அப்படியே காப்பாற்றிடுவாங்க. நான் வேலை செய்கிற இடத்துலையெல்லாம் பார்த்தா என்னை சுற்றி நல்ல மனிதர்கள், பேர் ராமன் இருக்கும், பேர் லட்சுமணனும் இருக்கும், ஆனந்தனும் இருக்கும். இதெல்லாம் ராம கதாபாத்திரத்தில் வரக்கூடாது. நான் நினச்சிக்குவேன், நம்ம வேலை செய்கிற இடத்துல என்னை சுற்றி பெரிய ராமர் கூட்டமே இருக்கியா அப்படின்னு நினைப்பேன். இப்போ வேலை செய்கிற இடத்துல கூட அந்த மாதிரி ஒவ்வொரு ஆபத்துலேருந்தும் என்னை அப்படி அப்படியே காப்பாற்றி கொண்டு வந்து, அப்போ நானும் நல்லா செயல்கள் முன்னாடியே செஞ்சுருக்கணும். அவங்க வந்து எனக்கு உதவி பண்ணுற அந்த உதவி கிடைக்கணும்னா கூட நானும் தர்ம வழியில் போயிருந்தால் தான் அந்த உதவியை என்னால் பெற்றுக்க முடியும். அந்த மாதிரி ராமாயணம் காட்டுற ஒரே வழி என்னன்னா, பெண்களுக்கு எந்த துரோகம் பண்ணக்கூடாது. அதுதான் மெயின். பெண்ணை தொட்டான் அழிஞ்சான் ராவணன். அது மாதிரி அந்த வம்சத்தில் உள்ளதை அவங்கவுங்க உடனே கிடைக்காது, அடுத்த அடுத்த ஸ்டெப்பு கிடைக்கும். இப்போ எங்கள் அப்பாவுடைய குணமோ இதோ செயல், தப்பான செயல் இருந்திருக்கலாம், இல்லை நல்ல செயல் இருந்திருக்கலாம். அது இப்போ எனக்கு கிடைக்காம இருந்தாலும் எனக்கு பின்னாடி வர்ற அந்த செயலுக்கு அது பின்னாடி வர சந்ததியினர் இருந்தால் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இதை நான் சுத்திகரிக்க முடியும். என்னால் சுத்திகரிச்சுக்கிட்டேன்னா இன்னும் பெட்டராக கிடைக்கும். இப்போ நான் இருக்கிறேன், நான் என்ன பண்ணுறேன், ஃபுல்லாக நல்ல விஷயங்களை பூரா செய்ய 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 அந்த கெட்ட விஷயங்கள் வந்து அந்த அளவுக்கு தலை தூக்காத அளவுக்கு அது மறைஞ்சு போயிடும். அப்படி மறையும் போது இப்போ இதுக்கு பேர் தான் பதிவை மாற்றுறங்கிறது. பதிவை வந்து அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது. மாற்றணும்னா அந்த இறைவனோட அருள் இருக்கணும். பெற்றவங்க நினச்சா அதை மாற்றலாம். தன்னை போல் அந்த புள்ள ஆயிடக்கூடாது அப்படின்னு நினச்சி பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நல்ல விஷயங்களில் ட்ரெயினப் பண்ணணும். நீங்கள் பாருங்கள், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பிள்ளைங்களில் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் வேதம் படிக்க விடுவாங்க, கரெக்டான வயசில் உபநயனம் செய்ய விடுவாங்க, குரான் படிக்க அழைச்சிட்டு போவாங்க, பைபிள் படிக்க ஏதாச்சும் கரெக்டாக வெள்ளிக்கிழமை பைபிளுக்கு கோயில் வாசலில் கொண்டு போய் பைபிள் படிக்க சொல்லி பகவானுக்கு சோத்திரம் பண்ண சொல்லுவாங்க. நம்ம பிள்ளைங்களில் தமிழ் வேதத்தில் சில குரூப்பு வந்து போய் வேதம் படிக்கிறது பிள்ளைய அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஆனால் இன்னும் நம்ம நிறையா மாறாததுக்கு காரணம், நம்ம நிறையா நல்லொழுக்கம் வராததுக்கு காரணம்னா நிறைய பிரிஞ்சு போய் கிடக்குறோம். நம்மளுடைய மனசு ஒரு நிலை என்னன்னா, நம்ம பிள்ளைங்களை வந்து கரெக்டாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளோ உழைச்சாலும் அதுக்குன்னு ஒரு டைம் வச்சு இறைவனை போய் வணங்குறதுக்குன்னு ஒரு டைம் வச்சு அந்த இறைவனை வணங்கணும். அது இறைவன் வணங்குற இடம் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல சமர்ப்பிக்கிறதுன்னு பேர். இப்போ நாங்கள் உட்காந்துருக்கேன்ல, காலையிலேருந்து எவ்வளோ உழைச்சாலும் கரெக்டாக அந்த ஒரு அரை மணி நேரம் இறைவன்கிட்ட வந்து உட்காந்து தன்னை தானே சுத்திகரிச்சுக்குது. இன்றைக்கி தன்னை தானே சுத்திகரிச்சுக்கிட்டால் தான் நாளைக்கு நடக்கக்கூடிய வேலைகளில் நம்ம இன்றைக்கி என்னென்னலாம் தவறு செஞ்சுருக்கிறோம், இந்த தவறை நாளைக்கு செய்யாமல் இருக்கலாம் அப்படின்னு நம்மளை நாமளே ரியலைஸ் பண்ணிக்கலாம். தவறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வர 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 தான் ஜீரோக்கு வர முடியும். ஜீரோவுக்கு வந்தால் தான் பிறவி கிடையாது. நிறைய ஏற்றிக்கிட்டே போனோம்னா அடுத்தடுத்து பிறந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு நிலைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் அந்த மாதிரி பண்ணணும். பழுது இல்லாத விதை தான் நல்ல மகசூலை தரும். பழுது இருந்துச்சுன்னா நல்ல மகசூல் தெரியாது. விதை பழுதாக இருந்துச்சுன்னா சரியாக அது வளராது. நல்ல ஆரோக்கியமான விதையாக இருந்துச்சுன்னா கொப்புன்னு கிளம்பி சொல்ல நல்லா காய்க்கும், நல்லா காய்க்கும். இப்போ பழுது உள்ள விதையை நல்ல ஊற்றமான விதையாக மாற்றணும்னா அது தரம் பார்த்து உரம் போடணும்னு சொல்லுவாங்கள்ல. நம்ம அதுக்கு முன்னாடி நெல்லை எடுத்து கோட்டை கட்டி அதை பாதுகாத்து எந்த பூச்சியும் விடாமல் அதை பாதுகாத்து வைப்போம். அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைகளை கரெக்டாக பிறந்த உடனே வயிற்றுல மாசமாக இருக்கும்போது அதுக்கு ராமாயணம், மகாபாரதம் நல்ல கதைகளை சொல்லி வயிற்றுலேயே மாசமாக இருக்கும்போதே அந்த பிள்ளைக்கு நல்ல கதைகளை சொல்லி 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 வளர்த்து அது பிறந்ததுக்கப்புறம் அதை டெய்லி உபநயத்துக்கு அழைச்சிட்டு போய் பகவானை சேவிக்க சொல்கிறது, பகவானை பார்க்க சொல்கிறது, பகவானை கேட்க சொல்கிறது, நல்ல கதைகளை அந்த பிள்ளைக்கு ஓதுறது, தீய வழியில் போகாத, அடுத்தவங்க மனசை புண்படி நடந்துக்காத, அடுத்த உயிர்களை துன்புறுத்தாத, அடுத்தவங்களை துன்புறுத்தாத, அடுத்த பிராணிகளையும் துன்புறுத்தாத, சின்ன சின்ன ஜீவராசிகளுக்கு கூட இரக்கம் காட்டு, அதுகளையும் நீ உன்னை போலேயே நேசி, இது மாதிரி நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லி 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 அந்த பிள்ளைகளுக்கு ட்ரெயினப் பண்ணி ட்ரெயினப் பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே விட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிடும். இப்போ ஒரு கன்றுக்கு எப்படி ஒரு சின்ன தடுப்பு தேவை, ஆடு மாடு கடிக்காத அளவுக்கு, அதுக்கப்புறம் ஏற்றி விட்டோம்னா அதுக்கப்புறம் மேலே போயிடும். அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களை நல்ல விஷயங்களை சொல்லி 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 ஒரு ட்ரெயினை மேலே கொண்டு போயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய வாழ்க்கை பெருசாகிடும். அந்த மாதிரி இதெல்லாம் யார் கையில் இருக்குது அப்படின்னா பெற்றவங்களுடைய கையில் தான் இருக்குது, குரு கையில் தான் இருக்குது. பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் பாடத்தை மட்டும் சொல்லிக் கொடுக்காம நல்ல ஒழுக்கத்தையும் சொல்லிக் கொடுக்கணும்.
தாயும் தந்தையும் நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும், நல்ல பண்பை சொல்லிக் கொடுக்கணும். வெறும் சாப்பாடு போட்டு பிள்ளைகளுக்கு காசு கொடுத்து மட்டும் வளர்க்குறது, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, நான் என் பிள்ளைக்கு நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன் பெருமையாக பீத்திக்கிறது, அந்த மாதிரி அதுக்கு பேர் தாய் தகப்பன், உண்மையான தாய் தகப்பன் கிடையாது. நல்ல விஷயங்களை டெய்லி ஓதிக்கிட்டே இருக்கணும். அந்த பிள்ளைங்களை டெய்லி சில நல்ல அந்த இயற்கையாகவே சில பேருக்கு இருக்காது, சில குணங்கள் இருக்காது தான். அதை பற்றி கவலையப்படக்கூடாது. நம்மளுடைய கனவை இப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து என்னை டெய்லி பார்த்தீங்கன்னா சைக்கிளில் வச்சு ஆலங்குடி அழைச்சிட்டு போவார் சைக்கிளில். எல்லா சாமியாரையும் பார்த்தா எல்லா சாமியிலும் காலில் விழுவார். என்ன சாமி என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி. அப்போ எனக்கு வந்து என் தொல்லை தாங்க முடியலை, எந்த சாமி காலில் வேணாலும் விழுகலாம். ஆனால் எதிர்காலத்தில் அதோடைய விளைவுகள் நான் இப்போ தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க அதோடைய இது புரியுது, சாராம்சம் புரியுது. அப்போ எங்கள் அப்பா எனக்கு எல்லாமே நல்லதாக விதைச்சிட்டு போயிட்டார். அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சிட்டார். அவர் தவறான செயல்கள் செஞ்சு அதுலேருந்து நமக்கு பிள்ளைக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு என்னை பார்த்து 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 புடம் போட்டு என்னை இருந்துட்டார். அவர் ஃபெயிலியர் ஆனாலும் என்ன சக்ஸஸ் ஆகிட்டார். என்ன ஒரு இதாக சக்ஸஸ் ஆகிட்டார். இதுவே அவருடைய சக்ஸஸ். தான் ஜெயிக்கிறத விட தான் புள்ள ஜெயிக்கிறதா மிகப்பெரியது. அது மாதிரி என்ன ஒரு சக்ஸஸ் ஆகிட்டார். இப்போ அவர் வேலை முடிஞ்சு போச்சு. அப்பா அப்படின்னு அவர் போய் நல்ல இடத்துல பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிது. பகவான் அதை ஏற்பாடு பண்ணிக்கிறார். ஏன்னா அவரோட வேலையை கரெக்டாக செஞ்சிருக்காருல்ல. அவங்க அப்பா அவங்க கரெக்டாக செய்யாதனால அவர் இப்படி இதாக இருக்கலாம். ஆனால் அவர் அவருக்கு பிள்ளைய எப்படி கரெக்டாக வளர்க்கணும், வளர்த்து நல்லபடியாக வளர்த்துட்டார். இப்போ எங்கள் அப்பா சக்ஸஸ் வேண்டாம், பெரிய சக்ஸஸ்ன்னு எங்கள் அப்பா. அதே மாதிரி எங்கள் அம்மாவும் நல்ல அவங்களும் சக்ஸஸ். அந்த மாதிரி தாயும் தந்தையும் தன் வெறும் சொத்து சேர்க்கறது மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது. பிள்ளைகளுக்கு நல்ல பிள்ளைகளை வளர்த்தாலே முடிஞ்சு போச்சு. நான் ஒரு மரம் இப்போ கொண்டு வைக்கிறேன், ஒரு நல்ல இடத்துல நல்ல மரமாக வச்சு உருவாக்கிட்டேன், அது பல பேருக்கு பலன் அடையும் அப்படின்னு அடைஞ்சிச்சுன்னா அதுவே என்னுடைய சக்ஸஸ். இப்போ ஒவ்வொரு இடத்துல எனக்கு மரம் கொண்டு வைக்கும்போது என்ன ஆகும், நான் கல்யாணம் பண்ணி பிள்ளைய பெற்று அது போய் ஊருக்கு சேவை செய்யுதோ இல்லையோ, ஆனால் நம்ம வைக்கிற மரம் செடி எல்லாமே சேவை செய்யும் இந்த உலகத்துக்காக. அது மனசுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தானே. அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சந்ததியினருடைய மேலே தான் அக்கறை அதிகமாக செலுத்தணும். அதுதான் இந்த ராமாயணம் படிக்க படிக்க தான் தெரியும். ஒரு வாட்டி படித்தாலும் ராமாயணத்தை பற்றி புரிஞ்சிக்க முடியாது. டெய்லி ராமாயணத்தை படிக்க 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 ஃபுல்லாக அந்த ராமாயணத்தை மைண்டில் ஏற்ற ஏற்ற பகவானே வந்து பக்கத்தில் உட்காந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லியிருப்பார். இன்றைக்கி இந்த ராமாயணத்தை வம்சத்தை பார்க்கலாம். ராமாயண வம்சத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீளமாக இருக்கும் அந்த வம்சம். அவனுடைய புள்ள அம்சுமான், அம்சுமானுடைய பிரிவு, பிரிவுடைய புள்ளி வந்து பரதன், இந்த மாதிரி வரிசையாக போயிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாம் ஜாம்பவானாக இருப்பாங்க. ஜெய் சீதாராம். நிறையா மரங்கன்று வச்சு மக்களுக்கு நன்மை பண்ணக்கூடிய மரங்களை வளங்க. ராம கதையை கேளுங்க, ராமாயணத்தை படிங்க, அதில் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்துங்க. ஜெய் சீதாராம். ராமாயணம் உங்களுக்கு எது தோணுதோ அதை நல்ல புத்தகங்களை படிங்க. இல்லை நல்ல மனிதர்கள்ட்ட போய் நல்ல கதைகளை கேளுங்க. நல்லவர்களோடு ட்ராவல் பண்ணுங்க. ஜெய் சீதாராம்.